மூதேவி. ஒரு வாய் சோறு போட துப்புல தூக்கி வச்சு கொஞ்சம் அழகு பார்க்கறானா? அச்சி அறிகுடு மானங்கட்டவனே. மவனை நான் மட்டும் வளர்ந்தேன் ஒத்தனையும் விட மாட்டேன். இந்த பரதேசி மாடப்ப என்ன பண்றான்? ஒரு வேளை கடல்ல குதிச்சு சாவ போறானோ? சாகட்டும் சாகட்டும், இந்த நாட்டுக்கு இருந்து என்ன செய்ய போறான்? செத்தாச்சு இந்த நாட்டோட நிலைமைய மாத்திட்டோம். ஒரு வாய் புண்ணாக்கு குர்றா பசிக்குதுன்னு சொன்னா மூதேவி அப்படி பிகப் பண்றான். இப்போ சாகட்டும், கண்டும் காணாம இருப்போம். தர்ம பிரபுவே சாப்பிட்டு முந்நூறு வருஷம் ஆகுது, சாப்பிட ஏதாச்சும் கொடுங்க. என்னது முந்நூறு வருஷம் ஆகுதா? நீ பிறந்த ரெண்டு மாசம்தான் ஆகுது போல இருக்குது, முந்நூறு வருஷம்ன்ற. நான் என்னோட முன்னோர்களெல்லாம் சேர்த்து சொன்னேன், நல்லா சொன்னா போ. சரி, நீ குமுறு போட்ட பாரு, அதுக்காகவே சோறு போடுறேன். என்ன ஒரு கியூட்டான போன. நான் ஜெய்வாலு பழைசெல்லாம் மறந்துட்ட போல இருக்குது. என்ன மயிராண்டி நீ? போடா டேய், பழசு மறக்கல மவனை. இப்ப உன்னை தூர் வாடுறேன் பாரு. அடி கொடுக்குற அடிய இப்ப நான் கொடுக்குறேன் பாரு, அதுர அடி. டே ஜெய்பாலு, எதுவானாலும் பேசி தீர்த்துக்கலாம். இந்த பேசி தீர்க்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. தீர்த்துட்டு பேசத்தான் முடி வந்திருக்கேன். மவனை வாடா மோதி பத்து நின்றா. என்னடா பேசி தீக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போடுற? டேய், நான் புள்ளித்தாண்டா. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? மனிதனுக்கு நான் பெத்தா பிறந்திருக்கனே. நான் மனிதனா பிறக்க ஆசைப்பட்டேன். ஆனா அந்த கடவுள் என்னை பெத்த அனிமலா பிறக்க விட்டு நான் மனிதனை கூட லிங்க் பண்ணி விட்டு அவனுங்க சோறும் போடாம என்னை நிம்மதியா வாழவும் விடாம திட்டா வளர்த்துட்டு நேரத்துக்கு வேலை மட்டும் வாங்கிக்கிறானுங்க. நான் தாம நீ புலம்புறதெல்லாம் அப்படியே லைவா கேக்குது. நான் உனக்கு சோறு போடுறது இல்லையா? நேரத்துக்கு சோறுன்னு வந்து தட்டு நீட்டி நின்னுற நாதாரி, நீ சோறு போடுறதுலன்னு நான் சொல்லி என்னை திட்டிக்கிட்டு இருக்க. என்ன முதலாளி, நான் மனசுக்குள்ள நினைச்சது உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு? கேட்டுச்சு. இப்ப என்ன சொல்ல வர? முதலாளி, நான் ஒரு டிராமாக்கு பர்ஃபார்மன்ஸுக்காக திங்க் பண்ணி வச்சிருந்தேன் முதலாளி. அதான் நீங்க நேரத்துக்கெல்லாம் சோறெல்லாம் கரெக்டா போட்டு என்ன பெத்தலி மேல பயங்கரமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுல குறையே கிடையாது. டே மாப்பிள்ள, இந்த நாட்டுக்குள்ள நம்ம தான் பெரிய தௌலத்துன்னு நினைச்சோம். ஆனா இவனுங்களை பார்க்கும் பொழுது, இவங்க பேரை கேட்கும் பொழுது ரொம்ப பயங்கரமாவும் வினோதமாவும் இருக்கடா. தல, இந்த பேரை கேட்டு நீயே அரண்டு போனா எப்படி? அப்போ நாங்கெல்லாம் என்ன பண்றது தல? என்ன இந்த பேரை கேட்டு பயப்படனா எப்படி? இருந்தாலும் உங்களுக்காக என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட என் பேரெல்லாம் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் என் பேரு பிளாக் கொட்டாங்குச்சி, என் பேரு பிளாக் அண்ட் ஒயிட் மின்மினி பூச்சி, என் பேரு பால் பாயாசம், என் பேரு பிளாக் அண்ட் ஒயிட் சனி பிரதேசம், என் பேரு கருகமணி, என் பேரு ஆட்டின் கோபாலு, என் பேரு கிரீஸ் நோபாலு, என் பேரு கோய் குஞ்சி, என் பேரு புசுவானோ, என் பேரு குளிர்பானம், என் பேரு பூ மோந்தி, என் பேரு சாமந்தி. கடவுளே, இவனுங்க மத்தியில நான் எப்படி சர்வைவல் பண்ண போறேன்னு தெரியலையே. ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தா பரவாயில்ல, வாழ்நாள் முழுக்க பண்ண வேண்டியதா இருக்கும் போல. என்னதான் மாஸ்க் எல்லாம் போட்டு பயங்கரமா நம்ம பேச காட்டினாலும் உள்ள ஒரு நடுக்கம் இருக்கதானே செய்யுது. ஐயோ கடவுளே, இதுக்கு வழியே இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வழி இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே எங்களுக்கு பயங்கரமான ஒரு பேரு வைங்க. டே மாப்பிள, டே மாப்பிள, காப்பாத்துறா. நான் இருக்கேன் ஏஞ்சல், நீ பயப்படாத. டே மோதேவி, பல்லு வளக்கி எத்தனை நாள் ஆச்சு? அது பல நாள் ஆச்சு. அத்தி ஏன் கேக்குற? கர்மம் முச்சோனே, இந்த கபடி இது.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
முதலாளி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசா? எத்தனை நாள் இது தெரியாம உங்களை திட்டிக்கிட்டு இருந்தேனே. ஒரு மாசத்துக்கான சாப்பாடு ஒரே நாள்ல போட்டா பாரு. அங்க நிக்கிறியா? நீ பெரிய மனுஷியா? நீ கடலுக்கு மீன் பிடிக்கும் பொழுது எப்படியாப்பட்ட சுனாமி வந்தாலும் நீ ஒருத்த மட்டும் பர்ஃபெக்டா தப்பிச்சிடுவியா? முதலாளி நீ வாழ்க, உன் குலம் வாழ்க. மீன் போட்ட வள்ளலே வாழ்க வாழ்க. ஏண்டா இல்லையாண்டிய, நானே சோறுக்கு வழி இல்லாம இந்த தோட்டத்துல வேலை பார்த்து என் பட்டினியை போக்கலான்னு வந்தா என் கண் மேல விரல் விட்டு ஆட்டிட்டு தோட்டத்துல இருக்கிற மொத்தத்தையும் தின்ன தீர்த்துட்டு உள்ள போய் பூந்துக்குனே, அது உனக்கே நியாயமா? மவனை வெளியே வாடா, டே வெளியே வாடா, எனக்கு கெஞ்ச கூடாதுடா. ஏய் ஓனர் பொண்ணு, எங்க போற? இது லஞ்ச் டைம், எனக்கு ஒரு பிளேட் சோத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க வேணா போ.
டேய் டாமோ, போன உடனே வந்துடுறேன்டா.
நீ போனா வரமாட்ட. ஊர்ல இருக்கிற ஸ்டோர் எல்லாம் பத்துக்கு நூறு தடவை பார்த்துட்டு கலாரிட்டு ட்ரெஸ் லிப்டிக்கு மொத்தத்தையும் கழிச்சு போட்டு தான் வருவேன். அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். எனக்கு ஒரு பிளேட் சோத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க வேணா கிளம்பு. துப்பு கட்டவன் பல வருஷமா அந்த கேமை விளையாடிக்கிட்டு இருக்கான், ஒரு கோலு கூட போட தெரியல. சரி, என் வீட்டுல வளர்ந்து இவன் சோத்தை தின்னதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண விடுவோம். சரி போடுற கோலை, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். ஏய் கோலு. ஒரு மூதேவி காட்டுக்கு வந்தான். அந்த மூதேவியை நான் பார்த்துட்டு வீட்டுக்கு தத்தெடுக்கிறதுக்கு எத்தனும் போனான். அங்க போயிட்டு பீஸா பர்கர் எல்லாம் கொடுத்தான். அது உயிர் கொல்லும் பொருள், ஆனா இது தாண்டா நேச்சுரலு. இதை சாப்பிட்டா எந்த ஒரு வியாதியும் வராது, பக்கத்துணையா எனர்ஜியா பலமா இருக்கும்டா. ஹாய் மக்களே, இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, எனர்ஜியா இருக்கும். டேய் சொடல, நட்டு வச்ச மரத்து மேல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன்டா. தெரியாம வந்து மாட்டிக்கிட்டியா? ஆமாண்டா, தொலை வந்து பார்க்கறதுக்கு மாங்காய் இருக்கிற மாதிரி இருந்துச்சா, அதான் ஒரு எட்டி ஏட்டி பார்த்தலான்னு சொல்லி ஏறினேன். பார்த்தா அது ஈத்து போன மரமாகுது, அதான் இப்ப இறங்கிட்டு இருக்கிறேன். உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குண்டா, என்கிட்டயே ரகல விடுவ. பின்ன என்னடா, போலீஸ்க்கு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன். காலையில இந்த மாதிரி செஞ்சா தாண்டா உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
தெரு தெருவா பொறி துன்ற நாய்க்கு என்ன தெரிப்பது? அடி சிறப்பால. டே டாம, நீயும் தினந்தோறும் ஹார்ட் ஒர்க் பண்ற, என்ன பிரயோஜனம்? என்ன மாதிரி வளர்றதுக்கு கிரெயின் வேணும்டா, கிரெயின். அது கிரெயின் இல்லை முண்டோம், பிரெயின். என்ன ஓனர், இன்னைக்கு கவனிப்பு உபசரிப்பெல்லாம் வேற லெவல்ல இருக்குது. ஏதாச்சும் விஷயம் இருக்குதா? டே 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 மளிகை குத்தாத குத்தாத, குத்திட்டா மாப்பிள்ள. பால் ஊத்தும் பொழுதே அப்பயே நினச்சண்டி ஏதாச்சும் விலங்கு இருக்கும்னு. அதே மாதிரி நம்ப வச்சு குத்திட்டாளே. நெஞ்சில குத்திருந்தாலும் பரவாயில்ல,
ஏச்சி சாப்பிடு.
நம்ப வச்சு முதுகுல குத்திட்டான் மாப்பிள்ள. ஏ செண்பகம், ஏ செண்பகம், உன் நினப்பா இங்க வாடிக்கிட்டு இருக்கேன்டி. லாஸ்டா பிரியும் பொழுது என்கிட்ட ஒண்ணு கேட்ட, பிரியாணி வேணும்னு சொல்லிட்டு. நான் மூளை கடையில போயிட்டு என்கிட்ட காசு இல்லாதனால வெறும் முப்பது ரூபாய்க்கு குஸ்கா மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதை மூக்க பிடிக்க நாக் அவுட் பண்ணிட்டு அதை கையை கூட கழுவாம நாக்கால நக்கிட்டு ரெஷ்ரூம் போயிட்டு வரேன் டார்லிங்னு சொல்லிட்டு போனவதான் இன்னும் காணோம். நீ எங்கடி போன செண்பகம்? உன்னை நினைச்சு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்க. உன் தரிசனம் கிடைக்குமா இல்ல கிடைக்காதான்னு தெரியல. ஆனா உன் நினப்பாவே நான் காலத்தை ஓட்டிடுவேன். டே மாப்பிள்ள, ரொம்ப பசிக்குது, ஒரு முப்பது ரூபா குஸ்கா எடுத்து வைடா, வந்துடுறேன். ஏ டண்டனக்கான் டனக்கனக்கான் டண்டனக்கான் டனக்கனக்கான் டண்டனக்கான் டனக்கனக்கான் டண்டனக்கான் டனக்கனக்கான். ஏ இது எங்க காலண்டா? இன்னைக்கு புல் என்டர்டைன்மெண்ட் தான். எங்க தலைவன் பவர் ஸ்டார் வந்துட்டான்டா. போடுறா பிஸ்ல. ஏ டண்டனக்கான் டனக்கனக்கான் டண்டனக்கான் டனக்கனக்கான் டம். டே இடியாப்பம் ஊத்தாப்பம் பணியாரம் தோசை இன்னும் காலையில வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. ஓ, இதுதான் விஷயமா? அம்மா, அது எனக்கு வேணும். டேய் மூதேவி, அது நீங்க வாங்கி சாப்பிட்றது இல்லடா, மனுஷ பயபுள்ளைங்க வாங்கி சாப்பிட்றது. அம்மா, அது என்னதுமா? ஏதோ மூலிகை தைலமா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. டே சுண்டக்கா, பரிச்சை எழுதி முடிக்கிற வரைக்கும் இதை மறக்கவே மறக்காத, இப்படியே மெயின்டைன் பண்ணு. கடவுளே, இது எனக்கு பத்தாவது பிறந்த நாள். நான் இப்ப கண்ணு திறந்து பார்ப்பேன். மினிமம் அஞ்சு அடுக்கு கேக்கா இருக்கணும். அடா பாவிங்களா, இந்த வீட்டுக்காக தீயாவ வச்சிருக்கேன். கிண்ணத்துல ஏதோ கூழ் ஊத்தி வச்சு மெழுகு ஊத்தி ஏத்தி வச்சு கொண்டாடி இருக்கீங்களாடா. இது உங்களுக்கே நியாயமாடா? அடைச்சி இதுல கை வர தட்ட வைக்கிறீங்க, நாசமா போனணுங்களே. ஐ ஜாலி ஜாலி ஜாலி. ஏ மம்மி, எங்க சோறு? கே டாமு, வாழ ஒண்ணு கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். ஐ சோறு சோறு சோறு. ஏ நானும் வரேன் இருடா. டே மாப்பிள்ள, நானும் வரேன் இரு. அடா, காலையில என்ன ஒரு தூக்கம், மன நிறைவோடு ஆப்பியா தூங்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு தூக்கம் வராம நட்ரோட்ல தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நானும் அதை பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி தூங்கணும்னா நாலு பேருக்கு உதவி செய்யணுங்க. அப்பதான் நிம்மதியா வீட்டுல தூங்க முடியும், காலு மேல காலு போட்டு.
டேய் சோம்பேறி பூனையே, நான் கட்டி வச்ச வீட்டுல நீ தூங்கிட்டு இருக்கியா? சீ, கீழே இறங்கு.
முடியாதுடி. அடா என்னடா இது, தண்ணி ஒரு வாரமா வராம இன்னைக்கு தான் தண்ணி உருப்படியா விட்டானுங்க. அதுக்குள்ளே சதி பண்ணுதே. நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி போகுது? அடியே பங்குஜம், தண்ணி ஃபுல்லா புடிச்சிட்டே அடி. தெரு ஃபுல்லா வெள்ளக்காடா இருக்குது அடி. இந்த கொழ பழப்பும் என் பொண்டாட்டியும் ஒண்ணுங்க, ரெண்டும் வாழ்க்கைய நல்லா சதி பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப ஓவரா சதியோ சதி. நான் ராமசாமி வீட்டுல பிஸ்கோத் வைக்காம கட்டி போட்டாங்களா? உன் வாழ்க்கை இன்னைக்கு என் கையில தான். ஃபுல்லா என்டர்டைன்மெண்டா இருக்க போகுது. டேய் இருடா, கத்தியே சுத்துறாத, உன்னால ஒன்னும் கழட்டிக்க முடியாது. வேணா பாப்லேட் பிஸ்கெட்டு ஒன்று வாங்கி போடுறேன், சாப்பிட்டு பொட்டி பாம்பா அடங்கி கடை, ஓகேவா? என்ன குருபால, உன் காட்டுல மழை தான் ஒரே குசாலா இருக்கிற போல இருக்கு. ஆ அனுபவி அனுபவி. Zoo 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 zoo. என்ன இது சவுண்டு மட்டும் தான் கேக்குது, ரகப்ப போடுறான், எவனுமே காணுமே. ஒருவேளை நம்மள அலக்கலைக்கிறானோ? இருக்கட்டும் இருக்கட்டும்.